வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நண்டு பிடிக்கிற இடத்துல தான் வந்திருக்கோம். மீன் வலைக்கு வந்து வலை இழக்க போகிறோம். மீன் உலக்கிட்டு அலையுது. இந்த இப்போ
இல்லை அங்கே போங்க, தண்ணி எட்டாது.
மீன் மச்சான் மீன் கிடக்கு, வலை இலக்கிடுவாங்க.
இல்லை வேண்டாம், அங்கே போங்க. இப்போ நான் சொல்றது அந்த முக்குக்கு வந்துருக்க வருத்தா, அங்கே போங்க. அப்படி போய்
மீன் உலக்கிட்டு அலையுது. இன்னும் கொஞ்ச நாளில் நண்டுலாம் உற்பத்தியாக வாய்ப்பு இருக்குது.
போய் ஓரத்தவில தான் போங்க. எட்டுல தண்ணி உண்டு போங்க. கல்லு கரண்ட்னு கொடியெல்லாம் தான்
நச்சு வலை இழக்க போ
வலையை வைக்க போகிறானுங்க. ஆக்கு கிடக்கான்னு பார்த்து அதுக்கப்புறம் நான் இறக்கும் தண்ணிக்கல. சின்ன பிள்ளையில விட்டுருக்கேன். அதில் அது சுற்றி அடைக்கிட்டு இருக்க மீன் நிறையா கிடக்குது. அதை அடைச்சி பிறகு மீனை பார்ப்போம், எவ்வளோ மீன் கிடக்குன்னு பார்ப்போம். போனாலே பாருங்கள், தண்ணி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. ஆ இறங்கு
பாப்போம் வா குசு.
இறங்கு இறங்கு. ஏய் இறங்கு. மீன் ஆகப்பட்ட மீன் பாடுது. கச்சா எடுத்துட்டு வரல, போ கச்சா.
ஐயா ஆமாப்பா,
பாருங்கள் தண்ணி போ, நான் எடுத்து வரேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இதில் முழங்கால் கூட தண்ணி இருக்காது, தேடியாக இருந்தது. பாருங்கள்.
எட்ட மாட்டோம்,
இல்லை க கணையா கார்த்தியா, க கல் மேலே எடுத்து போட்டு வலையா ஒட்டி சரியான வேலை.
எட்ட மாட்டேக்கு.
த எட்ட மாட்டுக்கு தண்ணி நீஞ்சி தான் போகிறானுங்க.
கண்டங்கள் இதுல கெண்டை கிடக்கும்.
மீன் பட்டிருக்கான்.
கரைக்குள்ள தான் நல்லா விழுவும் மீன். ஐயா
அதை பாருங்க, மீன் பரவலாம் பட்டிருக்கு. நாக்குகள் இருக்கு பாருங்க. இதான் கவனமாக போகணும்.
நானும் கட்டி ஆடி விட்டா கையும் காலும்
ஆ சரி சரி. சுண்டுபிடி மீன் தூக்கி காட்டுவேன். ம் உள்ள மீன் கிடக்கு. எவ்வளோ மீன் பாருங்க.
பாலை மீன் மேலே பட்டுச்சு.
கொஞ்சம் கிடக்கு.
பாலை மீன் தான் அடிச்சுட்டு.
பூரா பாலை மீன் தான் சரிஞ்சு போயிருக்கு.
ஆ வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு தான் போகுது. எட்ட மாட்டேங்குது.
இந்த மீன் எடுத்துட்டீங்களா? ஆ
இந்த பாருங்க மீன், இந்த பாருங்க அழகான மீன், எப்படி மீன் பாருங்க.
சைஸு போதுமா?
குடி அவனு குடி. அந்த ஒரு மீனை போயிட்டு.
வெளியே போயிட்டோ.
ஆமாம், இந்த பாருங்க மீனை பாருங்க.
சகதி ஓடுது.
ம், பையன் வாங்க, தலையை கிழிச்சிடாது. அதுக்கா பாருங்க அந்த ஒரு மீனை.
இறால் அடிக்கோ. இப்போ வலையை வந்து அப்படியே ஒட்டுறாங்க.
சவதியாக ஓடுதா?
சபதி
ஆ,
உள்ள மெதுவா தண்ணி ஓடி இருக்கு.
அரிச்சு ஓடினதுன்னா
ஆ இப்போ யாராவது ஆத்தி
ஆ போடு போடு, உரு உரு மகமன்.
என்னோட ஆத்து குத்தி நிக்கி
அதை எடுத்து ஆட்டு போட்டுருங்க. வாங்க அங்கே பாருங்க மீனை உள்ள உலக்கில் உலக்க
உள்ள அவளுக்கு வலைய ஒட்டுறான்.
ஒட்டணும்.
வலைய அந்த வலையை இழுத்துட்டு வாங்க பாரு. இந்த பாரு மண்டிட்டு மண்டிட்டு தெரியுது உள்ள கூடிய.
ஆ, பாரு இந்த வலை இல்லை,
உள்ள வலைய ஒட்டிட்டு வந்தா மீன் படும்.
இந்த வலை கிடக்கட்டும், இங்கதான் வரும் மீன்.
அந்த வலைய ஒட்டுங்க. எதை ஒட்டுங்க அப்படி
அது மீன் கிடக்கா.
அதான் மீனை தா காட்டுங்க. சரி, அடுத்து வந்து வலையை ஒட்டுறோம். மீனா முள்ளுக்கப்பு
முள்ளு கப்பில் மாட்டிக்குங்க. முள்ளு கப்பில் மாட்டினா ரொம்ப கஷ்டங்க எடுக்கிறதுக்கு வலையா. ஆ, அப்படி போட்டுருங்க. ஆ பாருங்க, அங்கிட்டு போய் மீனை பாருங்க.
இப்போ மட்டும் போவாதீங்க, தண்ணி ரொம்ப ஆத்து அதிகமா இருக்கு.
மீன் அதிகமான மீன் பத்துறதுக்கு நல்ல வாய் வாய்ப்பாக இருக்கும். நண்டு மீன் நல்ல மீன் இறங்குறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மீன் நண்டு எல்லாமே.
அது ஒட்டிட்டு வா.
வலையை ஒடுக்கு, வலையை ஒடுக்கு. இப்போ மச்சான வலையை ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த வலையை ஒட்டி
ஆக்குகள் மேடும் பள்ளமாக இருக்குது இந்த இடம். களிமண் தரையாக மாறிட்டு ஒரு மீனை தட்டுறாப்புல. அடுத்து ஒரு மீன். தம்பி இதில் பட்டுச்சு பாரு. ஆமாம், பட்டு கிடந்துச்சு. போயா உள்ளே இழுத்துச்சு. நடக்கவே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
பாரு மீன், பாரு மீன்.
எங்கே மீன்?
உள்ள போ, உள்ள எடுத்து போடு.
அடுத்த மீன் போயிட்டோ.
கச்சா வேணுமா? அதான் மேடு தாபா.
ஆக்கா என்ன மச்சான் தவன் தவன் வந்துட்டு இருக்கீங்க?
மேடும் பாவமா இருக்கு, தாவமா இருக்கு.
இப்போ வலையை எடுக்க போகிறோம். வலையில பட்டிருக்க மீனை பார்க்கலாம்.
வளைச்சு விடுங்க. அம்மா அம்மா.
வெட்டிட்டாக்கும்
ஆமா,
இல்லை, அப்படி செய்யாத.
ம் ம் களைச்சி விடுங்க, களைச்சி விடுங்க, களைச்சி களைச்சி
மேலே அப்படி களைச்சு விடு.
லேசா களைச்சி விடுங்க.
வேலை பட்டு கிடக்கு.
தலைவு மீன் நல்லா பண்ணுவோம். தலையை பிடிச்சிடாங்க. என்ன வாய்ப்பு காலுக்கு மீன் போட்டு ஓட்டலாம்.
நீ பிடிச்சிங்களா தம்பி? தடவுறியா?
ஆமா. ஆ கணக்குல புடி பிடிச்சியா? நான் பிடிச்சான் பாருங்க, நான் பிடிச்சான் பாரு.
பள்ளத்துல இப்ப மீன் கிடக்கு.
பள்ளத்தில் தடவு பிடிக்க ஆகப்பட்டது பிடிக்கும்.
பள்ளத்துலயும்
இந்த அடுத்த தடவை ஆரம்பிச்சிட்டாப்ல மச்சான்.
ம் ம் பாருங்க,
ம் இந்தா பாருங்க
பள்ளத்துல போய் கிடக்கு மீன்.
இந்த பாருங்க, தடை பிடிச்சிட்டான் பாருங்க.
கிச்சா. ஓ
இறால் இறால் பிடிக்க போறோம்.
பள்ளத்துல பூரா அவ்வளோ கிடக்கும் பாரு. அவன் என்ன வந்துட்டானப்பா அப்படின்னா
பள்ளத்துல படுத்து கிடக்கு மீன் களைஞ்சு. நல்ல மீன். பால் மீன் ஓடி வருது. ஒரு லட்சம் எடுத்திருக்கேன்.
பள்ளத்துல படுத்து படுத்து கிடக்கும்.
நானும் வீட்டு வாங்குற ஆள் தொடங்க இல்லை.
பேசு.
இந்தா பாருங்க, அடுத்த ஒரு குரூப் வலையை வச்சுட்டு கொண்டு வந்திருக்காங்க. யாருக்குனே ஒரு குரூப் கடலை வலை இலைக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. யாருங்க
இந்த மீன் பிடிச்சான் பாரு. இந்த பாரு,
இப்போ வலையில இலைக்கு மீன் பிடிக்கிறத போய் தடவை வர ஆரம்பிச்சாச்சு.
இந்த ஒருத்தன் மீனை பிடிச்சான் பாரு. அப்படியே இந்த பாரு மீனை, இந்த பாரு.
இந்தா வந்துட்டு வந்துட்டேன். போட்டுருங்க போட்டுருங்க.
எல்லாம் ஆத்தா தான் இருக்கு.
ஆ அந்த ஒரு மீனை பாருங்க.
அடுத்த ஒரு மீன்
இன்னொரு மீன் பாருங்க.
இந்த பாருங்க மீனை,
பிடிச்சியா?
இந்த பாருங்க.
குஞ்சு கொடி போய் குஞ்சுலாம் பிடிச்சிருக்கோம். அதாவது பம்பி கிடக்கு உள்ள போய் படுத்துல படுத்துட்டு ஓடுது. ஆக்கு கீழே கிடக்கு.
ஆக்கு இல்லையா கிடக்கு. என்ன?
ஆக்கும் அப்பப்போ வருது. காவியா கண்டாக்கும்.
ரெண்டு கிலோ தெரியும் இருக்குமா?
ஆ
ரெண்டு மூணு கிலோ வரும். அடுத்து
இதோ மீன் பிடிச்சிருக்கேன். ஆமா,
காட்டு.
இந்த ஒரு மீன், அவன் ஒரு மீன் பிடிச்சிருக்கான் பாரு. இப்படி போ, நவுண்டு போ.
தரேன்.
ஓடி போயிட்டா. இங்கதான் வந்திருக்கும். சங்கு வேற இருக்கு. தாய் சங்கு.
இந்த பாரு, சங்கு வேற வச்சிருக்கானப்பா.
ஏ நல்லா இருக்கா?
ஆமா, ஐம்பது ரூபா போடுவான்.
ஏய் சங்க போட்டுக்கிட்டே சங்கு. ஏய்
தங்கெல்லாம் வரும், அவன்கிட்ட அரிச்சுக்கிட்டு வந்துருப்பானே.
நூறுரூவா தேரும்.
உள்ள போட்டு கச்சாக்கல.
நூறுரூவா போட நூறுரூவா.
ம் சோடுது.
போட்டுருவாங்க நூறுரூவா போடுவாங்க. என்ன
ஒரு மீன் தட்டிட்டு
நான் பிடிச்சேன் கையில ஆணையா.
வலை ஓரத்துல மீன் நிறைய கிடக்கு. பள்ளத்துல போய் கிடக்கு.
வலை
காலுக்குள்ள மீன் பட்டு ஓடுத்தப்பா ஒரு மீன். பாருங்க, ரெண்டு மீன் ரெண்டு கையிலையா, ரெண்டு கையிலுமே ரெண்டு மீன்.
இதோ மீன் பிடிச்சிருக்கேன்.
அவன் கார்த்தி ஒன்று பிடிச்சது.
ஆக்குக்குள்ள ஒரு மீன் கிடக்கு.
இந்த டவுசர் ரெண்டு மீன் போட்டிருக்கேன்.
ஓடி போயிட்டு ஆக்குக்குள்ள பொந்து அடிச்சு ஒரு மீன் கிடந்துச்சு.
ஆ
ம்
ஓடிட்டு
ஓடிட்டா.
இந்த என் காலுக்குள்ளேயும் நிறைய ஓடிட்டு இந்த பாருங்க,
இந்த பாருங்க, பிடிச்சான் பாருங்க.
நானும் மூடிட்டு அவர் பார்த்தோட
இல்ல என் காலுக்குள்ள ஒண்ணு முட்டிட்டு ஓடுதாடா.
மீன் இந்த இடத்துல நல்லா நிறைய கிடந்திருக்கு.
அடே ஓட்டானா அப்போ ஓட்டானடா.
நானும் மூடி வந்துட்டு
அதில் ஒரு கடங்கு இருக்கு, அதில் போய் பாருங்க. பாருங்க, பிடிச்சான் பாருங்க. இதா பாருங்க, அந்த போயிட்டு பாத்தியா, துள்ளி போயிட்டானா.
ஐயோ ஏக்கா
வலை ஓரத்துல பாரு, வலை ஓரத்துல தான் கிடக்கு மீன்.
ஓட்டாங்க.
ஒன்று பிடிக்காம வருமா?
வலை ஓரத்துல தான் மீன் அதிகமாக கிடக்கு.
இப்போ ஓரளவு மீன் பிடிச்சிட்டாங்க. வலைக்குள்ள மீனை ஃபுல்லாக தடை பிடிச்சாச்சு. ஒரு சங்கு, ரெண்டு சங்கு, மூணு சங்கு எடுத்துக்காப்புல மொத்தம். மச்சான் அதை காட்டுங்க சங்கை. பாருங்க, மூணு சங்கு. அப்படியே ஒரு மூணு சங்கு போட்டால் ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தேரும்.
வாங்க.
இப்போ வலையை அடுக்க போகிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். மச்சான் மீனை காட்டுங்க.
ஆ.
மீனை பாருங்கள், பரவாயில்ல மீன் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.